எப்படி மழை அடிச்சு விட்டுதுங்க. மலைக்குள்ள வந்தோம். பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம், மன்னார் வீதி, சாம்பல் தோட்டம். நல்ல மழை. இதுதான் உங்களுக்கும் சேரனுக்கும் வீடு கட்டி தந்திருக்கு. பாருங்க, அங்க தண்ணி வச்சிருக்கு. பயப்படுறியா போறதுக்கு? பழக்கம் இல்லை என்னடா? சண்டை பிடிக்க கூடாது. மடிவா சாப்பிட்டு நாளைக்கு 10 முட்டை போடணும் சொல்லியாச்சு. அண்ணா 10 முட்டை கோழி மேல கண் அவருக்கு. சரி, உண்ட வீட்டுக்கு போ. இதுதான் செஞ்சு கொண்டு இருந்தீங்களா அவ்வளோ நேரம்? ஆ, இப்போ இந்த வீடு இவங்க 2 பேருக்கும் கட்டி கொடுத்துருக்கு. இப்போ குடிபூரல் நடக்க போகுது. போங்க உள்ள. மிக்சரும் இருக்கும். ஏய், வீட்டுக்குள்ள போங்க குடிபூரலுக்கு. நாங்க இங்க லைட் போடணுமோ?
சரி, அது
சரி போங்க.
சரி, நான் எடுத்து சாப்பிட்றேன்.
எவ்வளோ நேரம் நடந்தது இது செய்யறதுக்கு? இப்போ என்ன செஞ்ச நீங்கன்னு சொல்லுங்களேன். இந்த பலகை அடிச்சு
சுத்த வரை கீழே ரிப் அடிச்சு வளைய மேலே வச்சிருக்கு.
ம் ம்
கீழுக்கு மோட்டை வரும்.
கீழே மோட்டர், அதுக்கு மேலே அவியலுக்கு வீடு.
ம், அவருக்கு மேலே வந்துடும். மழை பெஞ்சு என்ன ஒதுங்குறது.
ரோனிக்கும் சேரனுக்கும். அவளுக்கு புது வீட்டுக்கு சாப்பாடு. அவளுக்கு அங்கே ஒரு வீடு ஒன்று இருக்கு. இது மழை பெஞ்சா குளிராம இதுக்குள்ள இருக்கிறதுக்கு. இந்தாங்க.
ம்.
சத்தம் கேட்டுட்டுதே. வீட்டுக்குள்ள போங்க. அவர் புது சண்டு பயப்படினும் புது இடம். சேரன் போயிட்டார். ரோனியும் போடா. ரோனி போங்க.
ரோனிக்கு பசிக்கலையே,
ஏடன்
என்னாச்சு? பயப்படின என்ன? ஓ my God, அவருக்கு சரியான பயமா இருக்கு. ஏய், அது உனக்கு வீடு. அச்சோ, நடுங்குறார். ரோனி போ.
அது பயம்.
ரோனி போ.
சரி, அது போனால் பிடிக்காது.
ரோனி நீ போகலைங்க. ரோனி நீங்க போகலையா? ஆ ரோனி சேரன், அது ஓகே சேரன்.
ம்
இப்போ ஓகே.
ம்
பார்க்குற பார்வை.
ம் சரிடா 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 ம் சரிடா ம் சரிடா ம் சரிடா.
கோழி அடைப்போம். கோழியில் எல்லாத்தையுமே உள்ளே விட்டாச்சு. மழை வர தொடங்கிடுச்சு. கோழி கூவிட்டே இருக்கு. காலமாக கொஞ்சம் முட்டை எடுத்தோம். இன்னைக்கு முட்டை 3 முட்டை இருக்கு. ஸோ முட்டைக்கு நன்றி. ஸோ 3 முட்டை, குட்டி குட்டியான 3 முட்டை. சம்பல் மரவள்ளி கிழங்கு இன்னைக்கு நைட் சாப்பாடு. நாங்கள் இன்னைக்கு கோழிக்கறி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு ஃபுட் சிட்டிக்கு போயிட்டு இருக்கோம். vavuniya ஃபுட் சிட்டியில் போயிட்டு நாங்கள் அம்மா ஹெல்மெட் வச்சு சிட்டியில் போய் நாங்கள் சாமான் வாங்கிட்டு என்ன செய்ய போகிறோம்? கோழி கறி வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம்.
நாங்க போட்டிருக்க ஹெல்மெட்டுக்கும் பைக்குக்கும் சம்மந்தமே இல்லை. இது பாருங்க, உங்க ஹெல்மெட்டை பாருங்க, ஒரு ஹெல்மெட்டை பாருங்க.
நம்ம அப்படிதான் போடுவோம்.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா. தலை.
ஹெல்மெட்டுக்கு போட்டிருக்க உடுப்புக்கு
சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தமே கிடையாது.
பறவையில் இருக்க vavuniya
ஏன் vavuniyaலேயே
விநாயகர்.
ஞாயிற்றுக்கிழமை பெருசா ரோட்ல
அதனால கடையெல்லாம் கூடுதலாக பூட்டு.
கடைகள் தான்.
கடற்கரை கடைகள் மற்றபடி மற்ற எல்லாம்.
இதான் புகையிரத நிலையம். நாங்க இப்ப மணி கூட்டு கோபுரத்துக்கு போயிட்டு இருக்கோம். மழை பெய்யற போல எனக்கு கொஞ்சம் தொண்டை கரகரக்குது. கொழுவு மாட்டியா?
என்னென்ன விளங்கல.
மணிக்கூட்டு கோபுரத்துக்கிட்ட வந்தாச்சு. நான் vavuniyaவோட அடையாளம் பார்த்தீங்கன்னா 9:38. பழைய பஸ் ஸ்டாண்ட் என்ன,
இதுதான்.
இதுதான் பழைய பஸ் ஸ்டாண்ட். இதுல வந்து அன்னைக்கு நாங்க இறங்கினாங்க கொழும்புல. Vavuniya food city. முந்தி இருந்த ஃபுட் சிட்டி இப்ப மாறி இது ஃபுல்லா பார்க்கிங் ஆக்கி இப்ப புதுசா இங்கால தொடர்ந்துருக்கு.
இதை பார்க்கிங் ஆக்கி பின்னு கொண்டு
கரெக்ட் எடுங்க, கரெக்ட் சம்பளுக்கு இங்க இருக்கு.
காணுமே.
இது பெரு முத்திட்டு, இது முத்திட்டு அவகிட்ட கொடுங்க. நன்றி நன்றி.
ரெண்டு வேணுமா?
கலந்து அந்த பச்சையும் வெள்ளை.
நம்ம இப்போ ஃபுட் சிட்டியில் சாமான் வாங்கிட்டு ஜோகட் இருக்கு. என்ன ஷர்ட்ஸ்? சின்ன வெங்காயம் எடுத்துக்குவோம். ஆனால் இங்கே வந்து சின்ன வெங்காயம் வந்து சிவப்பு சின்ன வெங்காயம் வந்து 100 கிராம் வந்து 46 ரூபா. உருளைக்கிழங்கு 29. தக்காளி 100 கிராம் வந்து 9 ரூபா. ஒரு தேங்காய் வந்து 198 ரூபா. தக்காளி, சின்ன வெங்காயம்.
தங்கச்சி இந்த இருக்குதா?
ஆமாம், இந்த அடிபடி அடிபடி ஒச்சு. நாங்கள் இப்போ இலிப்பியாடி மார்க்கெட் போயிட்டு இருக்கோம். எங்க சொன்னா ரம்பையில் வாங்க மார்க்கெட். தாத்தா வச்சுக்காரா? தாத்தாட்ட இருக்கு. அந்த இல இருந்த பார்த்தா தாத்தாட்ட வேணும். இந்தா இருக்கு தாத்தா. இது ரம்பையில தானே? தாங்க.
போதுமா?
அவ்வளவு இது கொஞ்சம் இதா இருக்கு, பச்சையா இருக்குல்ல?
பச்சையாகும்.
தனி கடும் பச்சை. இந்த ரெண்டும் எவ்வளவு தாத்தா? இந்தா. கற்பூரவள்ளி கண்டு வாங்கியிருக்கோம். நன்றி தாத்தா. மற்ற கண்டு என்னது? ஓகே. வீட்டை இருக்கு கொச்சிக்கா. ம், போயிட்டு வரோம் தாத்தா.
சம்பள வாங்கியாச்சு. அதோட சேர்த்து என்ன வாங்கினோம்?
வள்ளி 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 கற்பூர வள்ளி.
கற்பூர வள்ளியில வாங்கினோம். வீட்டை இனி போய் கோழிக்கறி சமைக்க வேண்டியதா. ஸோ இப்போ ட்ரெயின் வரப்போகுது. இந்த பக்கத்தால் வரும், மோஸ்ட்லி இந்த பக்கத்தால் தான் வரும். இங்கால வரும். jaffna போதா கொழும்பா?
அங்கதான் போகுது.
jaffna வா கொழும்பா
தெரியாது.
எவ்வளோ பைக் சேர்ந்துட்டு சாமான சின்ன வெங்காயம், கியூக்கம்பர், கம்பாயில் பறிச்சது, கேரட், தக்காளி, இதை வச்சு நாங்கள் சமைக்க போகிறோம். இப்போ கோழி எல்லாம் கழுவி ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் திருவி வச்சிருக்கு. அப்புறம் கேரட்டும் கியூக்கம்பரும் போட்டு சம்பல் அடுப்பில் எல்லாமே ரெடியாக போகுது. இப்போ வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வெங்காயம் தாளிக்கு சாமான் எல்லாம் போட்டு கொஞ்சம் மக்க மக்க மண்டு வெந்துட்டு இருக்காரு. இங்கே கத்தரிக்காய் பால் கறிக்கு இதாயிட்டு இருக்கு. இது வேகிற டைமில் அங்கே வந்து பால் புழிஞ்சிருக்கும். எல்லாம் வத்தினதுக்கு அப்புறம் பால் விடுவோம். சிக்கன் சுக்கா, கேரட்டு ரைத்தா, கோழிக்கறி, இதுக்குள்ள உள்ள கத்தரிக்காய் பால் கறி.
இவர் என்னவாயிட்டார்?
எப்படி இருந்தவர் எப்படி ஆயிட்டாரு?
அப்படி ஆயிட்டார்.
யாருக்கு இதுக்கு? எனக்கு தானே?
வல்லியண்ணாக்கு.
ஓகே. இதில் ஒரு
சொத்தா இருக்கேனே.
ம்.
பிராய்லர் மாதிரியே இருக்கு.
இஞ்சி போட்டால் சாஃப்ட் ஆகிடும்.
ஓ, இங்கே.
இது என்னது?
ரைத்தா.
ரைட்டா. சரி.
இதான் நம்மளோட இன்றைய மத்தியான சாப்பாடு. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பூ பூவாக எடுத்து வச்சா கணக்கு சேர்ந்துடும். அதுக்கப்புறம் செம்பருத்தன் டீ போட்டு குடிக்கலாம். சில சமயம் ரொம்ப அதிகமாக பூத்திருக்கும், சில சமயம் குறைவாக இருக்கும். ஆனால் டீ போடுறதுக்கு இவ்வளவும் போதுமானது. நான் எப்படி டீ போடுறேன்னு அது பார்க்கலாம். இந்த இதை எடுத்துக்கணும். அப்புறம் இந்த பச்சை இதையும் எடுத்துட்டு இந்த பூ மட்டும் இதில் போடணும். எடுத்துட்டு அப்புறம் நான் கழுவிக்க போகிறேன். இப்படி இதை வந்து நாம் வெயிலில் காய வச்சுட்டு கூட, ரொம்ப அதிகமான வெயிலில் இல்லை, லேசான வெயிலில் கொஞ்சம் தண்ணித்தன்மை போய் காயிற அளவுக்கு வந்துட்டுன்னா அதையுமே நாம் ஒரு போட்டில் போட்டு வச்சுட்டு அதில் இருந்து கூட நம்ம டீ போட்டுக்கலாம். அந்த எல்லா பூவையுமே மகரந்தம் பின்னுக்கு இருந்த அந்த பச்சை இது எல்லாமே எடுத்துட்டேன். செம்பருத்தம் பூ எல்லாமே கழுவிட்டேன். இதில் எறும்புகள் அதில் இருக்கும், அதில் பார்த்து கழுவி எடுத்துட்டேன். வந்து தண்ணி கொதிக்க போட்டிருக்கேன். இதுக்குள்ளே வந்து நான் இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி போட்டிருக்கேன். நான் இது வந்து ஐஸ் டீ செய்ய போகிறேன். அதனால் இப்போ நீங்கள் வந்து ஹொட்டாக குடிக்க போகிறீங்க, அதாவது சூடாக குடிக்க போகிறீங்க டீ மாதிரின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தண்ணி தேவையோ அவ்வளோத்துக்கு போட்டு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை இப்படியே கொதிக்க விட்டுக்க போகிறேன். கொதித்து அந்த தண்ணி வந்து அப்புறம் கலர் மாறும். அது வரைக்கும் நான் என்ன போகிறேன். செம்பருத்திக்கு வந்து ஒரு விதமான வாசனையோ இதுவுமோ கிடையாது. அதனால் நான் கொஞ்சம் இதுக்காண்டி ரூபாப்பட்டை சேர்த்துக்கிறேன். ரூபா போட்டேன்னு சொன்னால் அது வந்து ஒரு வாசனை தரும், டீக்கும் கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும். மற்றது இதோட போடும்போது சினமெண்டுக்கும் அதுக்கான நல்ல ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும் நமக்கு. உங்களை பார்த்தாலே தெரியும் சில பூக்களோட கலரே போயிட்டு, அதே மாதிரி தண்ணியும் கொஞ்சம் கலராக வந்துட்டு இந்த பூ வந்து எல்லா கலரும் போனதுக்கப்புறம் இந்த பூவை எடுத்துடலாம். லெமன் போட்டேன், அதோட இதுவும் போட்டுக்கிறேன் லவங்கப்பட்டை. இதுவும் கொஞ்சம் வாசனை சேர்ந்து நல்ல வாசனையாக இருக்கும். நமக்கு டீ குடிக்கும்போது அதோட பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ உங்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும் பூ போட்டு கலர் எல்லாமே இறங்கி நாங்கள் போட்டு தண்ணியும் சிவப்பாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதி வந்தோடனே நான் இதை இறக்கிடுவேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நான் அடுப்புல இருந்து எடுத்துட்டேன். வாசம் வந்து அந்த சினமெண்டும் போட்டு லவங்கப்பட்டையோட வாசம் தான் வருது. இங்கே பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு பிங்க் கலரில் இருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாமே இறங்கிடுச்சு. இது அப்படியே சூடு ஆறும் வரைக்கும் இப்படியே விட்டுடுவோம். இப்போ நான் வந்து இந்த இலையில இலையன்ற பூக்களை எடுத்துடுறேன். எல்லா பூவையும் எடுத்துட்டேன். அதோட கலர் எல்லாமே இந்த சுடுதண்ணியில் இறங்கிட்டு பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. இதைத்தான் நாம் இப்போ டீக்கு எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி பாவிச்சு அது வேணும். இப்போ வேணும்னு சொன்னால் இதோட லெமன் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த செம்பருத்தியில் வந்து அந்த புளி இது வந்து இருக்குது, அதனால புளி பாவிக்கிறது இல்லை நான். அதுக்காகத்தான் மற்ற ஃப்ளேவர் எல்லாம் போட்டிருக்கிறேன்.
இது நம்ம கூலாகவும் குடிச்சிக்கலாம், ஹொட்டாகவும் குடிச்சிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரிக்கு நீங்கள் இதை பிடிச்சி. இதுக்கு வந்து இனிப்பு தேவைன்னு சொன்னால் தேன் பாவிச்சுக்கலாம். தேன் அல்லது சர்க்கரை. நான் இப்போ எதுவும் போடலை. பாருங்கள் கலர் எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. இதே போல் கலர்ஃபுல்லான டீயை நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு குடிச்சு பாருங்கள். பயன் உள்ள டீ. கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயுமே செம்பருத்தம்பூ கிடைக்கும். செம்பருத்தம்பூ கிடைக்காதவங்க அதை காய வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு பயன்படுத்திக்கலாம்.
Okay, bye. நல்லா இருக்கு.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ப்ரோஸ்ட். தங் தங் சின் சின். நிஜமாக நல்லா இருக்கு. இந்த செம்பருத்திக்கு நான் சொன்ன மாதிரி சுவை எதுவுமே இல்லை. இது கராம்பு இருக்கிறபடியா அதோட சுவை வருது. ஆனால் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு.